மாம்பாறை முனியப்ப சுவாமி திருக்கோவிலோட தரிசனம் அனைவரும் கண்டுகளிங்கள், பார்த்து மகிழுங்கள் நண்பர்களே. இந்த கோயிலில் பெண்கள் வழிபட முடியாத ஒரு ஸ்தலமாக அன்றிலிருந்து இன்று வரைக்கும் விளங்கி கொண்டு இருக்கிறது. ஆண்களுக்கு மட்டுமே இந்த கோயில் அனுமதி உண்டு, பெண்களுக்கு கிடையாது. ஏன் அந்த ஒரு நிலைப்பாடை இங்கே கொடுத்தார்கள் என்று பார்த்தா, அந்த முனியப்ப சாமி எப்பொழுதுமே ஒரு ஆக்ரோஷமான ஒரு சாமி. அதாவது பலி கேட்டுக்கிட்டே இருக்குமா, சாந்தமாக இருக்காதான். அந்த சாமி வந்து எப்போவுமே ஆக்ரோஷமாக இருந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சாமி. பலி அதிகமாக கொடுப்பாங்க. அப்போ அந்த பலி கொடுக்குற இடத்தன்னைக்கு, இரத்த காவு அதிகம் வாங்குற இடத்தன்னைக்கு பெண்கள் அதிகமாக அங்கே வருவது அவ்வளோ சிறப்பு இல்லை, அவங்களோட மனநிலை பாதிக்கக்கூடும் என்பதற்காக அந்த கோயில் முனியப்ப சாமி கோயில், மாம்பாறை முனியப்ப சாமி கோயில். இந்த கோயிலை பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து ஒரு 50 கிலோமீட்டர், பள்ளப்பட்டியிலேருந்து ஒட்டன்சத்திரம் போகிற வழியில் மார்க்கம்பட்டி என்ற ஊர் பக்கத்துலேயே இந்த மாம்பாறை முனியப்ப சாமி கோயில் அமைஞ்சிருக்குது. மிக இந்த கோயிலுக்கு பார்த்திங்கன்னா அதிகம் ஆண்கள் கரூரை சார்ந்து, கரூரை சுற்றி இருக்கிற திண்டுக்கல், ஒட்டன்சத்திரம் இந்த மாதிரி நிறைய பக்கம் இருந்து வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதிகமாக இந்த கிடா வெட்டு, கோழி அறுக்கிறது, காவு கொடுக்குறது, அதாவது வேண்டுதல் வைக்கிறது, அவங்கவுங்க வேண்டுகிறதெல்லாம் நடக்கிறதுனால அதிகமாக வேண்டுதவங்களுக்கு பலிக்குது. அந்த ஒரு ஒரு இடத்துல அந்த நேர்த்திக்கடனையும் செஞ்சிடுறாங்க. அது மாதிரி இந்த கோயில் அதிகமாக அந்த நேர்த்திக்கடனை செஞ்சுக்கிட்டே இருக்கிறனால அந்த கோயிலை சுற்றியுமே நிறையா இப்போ மண்டபங்களாக அமைச்சு, அதாவது ஒரு கல்யாண மண்டபம் மாதிரி அமைச்சு, அந்த மண்டபத்துக்கெல்லாம் இப்போ நிறைய கிடா வெட்டு விருந்தெல்லாம் நிறையா வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை தவறாமல் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் கிட்டத்தட்ட ஒரு 50 பேர்த்துக்கு பக்கம் அங்கே கிடா வெட்டு நடக்கக்கூடிய ஒரு தன்மை. ஒரு சராசரி டெய்லி கிடா வெட்டு நடந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் அதிக அளவில் கிடா வெட்டுகள், மக்கள் வந்து போகக்கூடிய ஒரு ஜனத்தொகையெல்லாம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது நாளுக்கு நாளும். இந்த மாம்பாறை முனியப்பன் சாமியோட ஒரு அருள். அதே மாதிரி இந்த முனியப்ப சாமி பார்க்க வரக்கூடிய பக்தர்கள் அனைவருமே மறக்காமல் பத்தி, அந்த இடத்துக்கு பத்தியும் அதே மாதிரி எலுமிச்சம்பழம் மறக்காமல் அதை வாங்கிட்டு போகணும். அங்கே வாங்கிட்டு போகும்போது சூடம், பத்தி, எலுமிச்சம்பழம் இந்த மூன்றுமே அங்கே வந்து சாமிக்கு அதை தான் வந்து வைக்கிறாங்க. வேறு எதுவும் இந்த பூவு இதெல்லாம் கூட மாலை வாங்கிட்டு போகலாம், இந்த மாதிரி மாலை வாங்கிட்டு போகலாம். அதோட இந்த சூடம், பத்தி தான் அதிகமாக அந்த சாமிக்கு பொருத்துறாங்கன்னு வச்சுங்களேன். அது மாதிரி மற்றவங்க ஏதாச்சும் ஒரு புதுசாக ஒரு கணக்கு நோட்டுகள் ஏதாச்சும் அப்போ ஃபைனான்ஸ் ஆரம்பிக்கிறவங்க இந்த மாதிரி நோட்டில் அங்கே வந்து எழுதி வைக்கிறாங்க, சீட்டு எழுதி போடுறாங்க, எழுதி வச்சு கட்டிட்டு வராங்க. கயிறு அந்த கோயிலில் வந்து கயிறு கொடுக்குறாங்க. அதாவது அந்த சாமிக்கு வச்ச கயிறு வந்து பிரசாதமாகவும் கொடுக்குறாங்க. அதே மாதிரி அது ஒரு கயிறு 10 ரூபா தான். அதை வாங்கிட்டு வந்து அவங்களும் ஒவ்வொருத்தர் கொடுக்கலாம். அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் அங்கே வந்து ஒரு இதாக கொடுக்குறாங்கன்னு வச்சுங்களேன், பிரசாதம் மாதிரி. வேண்டுங்களுக்கு பலிதமாகக்கூடிய தன்மை அங்கே அதிகமாக இருக்கிறதுனால இந்த கயிறு சாமி பாதத்தில் வச்சு எடுத்துகிட்டு வர்றது ரொம்ப நல்லதுன்னு வச்சுங்களேன். இதுதான் அந்த கோயிலில் வந்து பெரிய சிறப்பு. அதுக்கடுத்தது கெடா வெட்டு. இங்கே கெடா வெட்டு வர்றது ஆண்கள் தான் அதிகம் வராங்க, பெண்களே கிடையாதுங்க. பெண்கள் ஒரு பெண்கள் கூட பார்க்க முடியாது, அனைத்துமே ஆண்களாக தான் இருப்பாங்க. ஒரு தன்மை அந்த கோயில் இருக்கனால அந்த கோயிலுக்கு ஒரு ஒரு போயிட்டு வரக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சதுனால இது அனைவருக்கும் தெரிய வேண்டும் என்பதற்காக இந்த யூடியூப் சேனல் வழியாக பதிவு பண்ணுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சேனல்.